அனைவருக்கும் வணக்கம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நம்முடைய வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் நல்லவற்றை கேட்க வேண்டும், நல்லவற்றை உண்ண வேண்டும், நல்லவற்றை கருத வேண்டும், நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்கிற கொள்கையை கொண்டிருக்க வேண்டும். அப்படி இடையறாத நல்ல சிந்தனையான கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்வினை தீவினை கடந்து ஞானத்தை பெறுவார்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எத்தனைதான் நாம் சுயமாக ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு முன்னதாக வாழ்ந்திருந்து ஞான வெற்றிகளை குவித்திருந்த குருமார்களுடைய உதவி இல்லாமல் நம்மால் பயணிக்க முடியாது. எம்பெருமான் ஈசன் தன்னுடைய அனுபவங்களை தன்னுடைய துணைவியாராகிய அன்னை பராசக்திக்கு ஏழு லட்சம் கிரந்தங்கள் வாயிலாக காட்டிக் கொடுத்த ஞானம் நந்தியம்பெருமான் திருமூலர் முதலாகிய ஞான குருமார்கள் மூலமாக உலகத்தவர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. எத்தனைதான் சுயமாக சிந்தித்து பார்த்திருந்தாலும் கூட ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒருவர் சொல்லுவதை கேட்பதைப் போல அனுபவம் நமக்கு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. எனவே ஞான குருமார்களின் வழி நடப்பது நம்முடைய கடமையாகிறது. கடந்த பதிவிலே மெய்த்தவம் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது, அதன் மேன்மை என்ன என்பதை பற்றி திருமூலர் சொல்ல கேட்டிருந்தோம். இந்த பதிவிலே அதிலும் அதிகமாக நல்ல நுணுக்கமான கருத்துக்களை திருமூலர் சொல்லுகிறார். வாருங்கள், அவருடைய பாடல்களை வாசித்து அறிந்து கொள்வோம். ஒத்து மிகவும் நின்றானை உரைப்பது புத்தி கொடுக்கும் பணிந்து அடியார் தொழ முத்தி கொடுக்கும் முனிவன் எனும் பதம் சத்தான செய்வதுதான் தவம்தானே. தவம் என்றால் என்ன? தவம் என்பது தன்வயமாகுதல் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி என்றால் எதன் வயமாவது, தான் என்பது எது, நான் என்பது எது, இதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். நம்மிலே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருப்பது நம்முடைய ஜீவனாகிய சிவன். அந்த சிவன் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நாம் ஆத்திகனாக இருந்தாலும் நாத்திகனாக இருந்தாலும் இருந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய இருப்பை எவராலும் மறுப்பதற்கில்லை. சிவத்தின் இருப்பில்லாது போனால் சவத்திற்கொப்பாகும். எனவே நம் உள்ளே நின்று நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒத்து நின்று நம்மை காத்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் என்கிற ஜீவனை நாம் நேசிக்க வேண்டும்.
உண்மையான ஞானத்தை பெற வேண்டும் என்றால் நம்முடைய ஞான குருமார்களை பணிந்து பக்தியோடு அவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். சித்தர் பெருமக்களை மனமுருக வேண்டி தாங்கள் பெற்ற ஞானத்தை எங்களுக்கும் தாருங்கள் என்று இறைஞ்ச வேண்டும். முத்தியை கொடுப்பதற்கு முனிவர்கள் காத்திருக்கிறார்கள். முனிவர் பதமே பெரிது. ஞானிகள் மகான்களுடைய திருவடிகளை சரணடைந்தால், அவர்களுடைய அன்பிற்கு பாத்திரமாகிவிட்டால் சில வினாடிகளுக்குள்ளாக நம்முடைய கர்ம வினைகளிலே இருந்து நமக்கு விடுதலையை கொடுத்து நமக்கு முத்தி மோட்சத்தையும் தந்து விடுவார்கள். நமக்கு முன்பே மேல்நிலை பெற்று வாழ்ந்திருந்த பல கோடி சித்தர்கள் இருந்தாலும் கூட பதினெட்டு சித்தர்களை மாத்திரம் பெருமையாக சொல்லுவதற்கு காரணம், மற்ற சித்தர்கள் எல்லாம் தங்களை உயர்த்தி கொண்டு மேல்நிலை பெற்று பரத்திலே கலந்து விட்டார்கள். ஆனால் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக பதினெட்டு சித்தர்களும் அவர்கள் வழிவந்த ஞானிகளும் நமக்காக அண்டவெளியிலே உலவியபடியாக காத்திருக்கிறார்கள். நாம் நேர்வழி நடந்து சரியான பாதையிலே பயணித்து ஒழுக்க நெறி வழுவாது இருந்து உண்மையும் நேர்மையும் தவறாது வாழ்கிறோமா என்பதை கண்காணித்தபடி இருக்கிறார்கள். எப்போது அவர்கள் பார்வைக்கு நாம் நேர்மையாளர்கள் என்று தெரிந்துவிட்டதோ அப்போதே அந்த வினாடியே நமக்கு கரம் கொடுத்து காப்பாற்ற ஓடோடியும் வருவார்கள். சித்தர்கள் யாரையும் கைவிடுவதில்லை. சித்தர்களுடைய கருணை கண்கள் நம் மீது படும் அளவிற்கு நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். எவர் ஒருவர் பக்குவம் பெறுகிறாரோ அவரே மேன்மை பெறுகிறார். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் நமக்கு அழகாக சொல்லுகிறார். இலை தொட்டு பூப்பறித்து எந்தைக்கென்றெண்ணி மலர் தொட்டு கொண்டேன் வரும் புனல் காணேன். தலை தொட்ட நூல் கண்டு தாழ்ந்தது என் உள்ளம், தலை தொட்டு கண்டேன் தவம் கண்டவாறே. பொதுவாக சிவ வழிபாடு என்றால் என்ன என்று உலகோர் புரிந்து வைத்திருப்பது இப்படித்தான். வில்வ இலைகளை கொண்டு மாலையாக ஆரமாக கட்டி சிவலிங்கத்துக்கு சாத்தி பற்பல விதமான அபிடேகங்களை செய்துவிட்டால் சிவ வழிபாடு பூர்த்தியாயிற்று என்று கருதுகிறோம். நல்ல வாசனை தரக்கூடிய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யும் போது சிவ வழிபாடு பூர்த்தியானது என்று கருதி இருக்கிறோம். ஆனால் அது அப்படி அல்ல. தலைமைத்துவத்தை பெற்றிருந்த ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகளுடைய அனுபவ கருத்துக்களை பொதித்திருக்கக்கூடிய நூல்களை கண்டறிந்து அந்த நூல்களை ஆராய்ந்து அந்த நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி முறையாக தீட்சை பெற்று யோகம் பயின்று அவர்களுடைய திருவடிகளிலே, அதாவது ஞானிகள் மகான்களுடைய திருவடிகளிலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மை சரணாகதி என்ற நிலையிலே வைத்து தலை தாழ்த்தி வணங்கி நாம் வேண்டும் போது தவம் என்றால் என்ன என்பதை ஞானிகள் நமக்கு காட்டிக் கொடுப்பார்கள். நாம் சரியானபடி தவம் இயற்றுவதற்கும் அவர்கள் நமக்கு கைலாகு கொடுத்து தாங்கி காப்பாற்றுவார்கள். இதை செய்யும் போது சிரத்திலே இருந்து மலர் தொட்டு மருவி கீழே இறங்கி வரக்கூடிய புனலை காண முடியும். எம்பெருமான் ஈசன் என்று அழைக்கப்பட்ட ஜீவனாகிய சிவனின் சிரத்திலே இருந்து பெருகி வரக்கூடிய கங்கை என்கிற அமிர்தம் அண்ணாக்கு பாதை வழியாக இறங்கி வரும். அந்த அமிர்தத்தை எடுத்து உண்டு அந்த அமிர்தத்திலே நீராடி மகிழ்ந்தவர்கள்தான் கர்மவினைகளை போக்கிக் கொள்ள முடியும். காசிக்கு போய் கங்கையிலே நீராடினால் கர்மவினை தொலையும் என்று உலகோர் சொல்லி வருகிறார்கள். காசி என்பது சிதாகாசம் என்கிற நம்முடைய சிரசு. அங்கே இருந்து இறங்கி வரக்கூடிய கங்கை நம் மீது இறக்கப்படும் போது இறங்கி வரும். நேர்வழி நின்று தவம் இயற்றும் போது சிரத்திலே இருந்து இறங்கி வரும் கங்கை என்கிற கண்ணுக்கு தெரியாத அற்புத நதி. அந்த நதியிலே நீராடும் போது கர்மவினைகள் தீரும். யோகதவத்தின் வாயிலாக சிரத்திற்குள்ளே இருந்து அமுதபானம் என்பது இறங்கி வரும். அந்த அமுதபானத்தை உண்ணும் போது ஞானம் சித்திக்கும். அமுதபானம் சிரத்திலே இருந்து ஊறி வரும் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு நிலை இருக்கத்தானே வேண்டும் என்று கருதுவது இயற்கை. நம் உடலுக்குள்ளே நாளமில்லா சுரப்பிகள் ஏராளமாக இருக்கின்றன. உமிழ்நீர் சுரப்பிகளிலே இருந்து உமிழ்நீர் சுரந்தபடியாகவே இருக்கிறது. அது எப்படி சுரக்கிறது என்று எவருக்கும் தெரியாது. கல்லீரலிலே இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட நீர்கள் சுரக்கின்றன. அது எப்படி சுரக்கிறது என்று எவருக்கும் தெரியாது. அதுபோல கணையத்திலே இருந்து, தைராய்டு சுரப்பிகளிலே இருந்து, சிறுநீரகத்திலே இருந்து, பிட்யூட்ரி நாளத்திலே இருந்து, இப்படியாக எண்ணற்ற சுரப்பிகள் மூலமாக எண்ணற்ற சுத்த நீர்கள் சுரந்தபடியாகவே இருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் எப்படி நடக்கின்றன என்று கூட ஓரளவு விஞ்ஞானம் சொல்லிவிடுகிறது. ஆனால் தலைக்குள்ளே இருந்து ஆனந்த நீர் என்கிற கங்கை நீர், அது பீனியல் நாளம் என்று சொல்லலாம், அல்லது வேறு ஏதோ என்றும் சொல்லலாம். இது எப்படி உருவாகிறது, எப்படி இறங்கி வருகிறது என்று எவராலும் சொல்ல இயலாது. அந்த நீர் சுரப்பதற்கும் அந்த நதி நீரிலே நீராடுவதற்கும் எம்பெருமானின் கருணை இருக்க வேண்டும். சிவனவன் என் சிந்தையில் நுழைந்த அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றே மாணிக்க வாசகர் பாடுகிறார். அவன் அருள் இல்லாமல் அவன் தாழை வணங்க முடியாது. அவன் தாழ் என்பது சந்திரகலை சூரியகலை. நாம் நம்முடைய இந்த பதிவுகளிலே எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் பாடல்களை சற்றேறக்குறைய எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி வருகிறோம். நம்முடைய பதிவுகளை செவிமடுத்து கேட்டவர்கள் எல்லோரும் sidhavithya பெற்றுவிட்டார்களா என்றால் இல்லை. பெற்றவர்கள் பெற்றபடியாகவே பேணி காத்து மேல்நிலை பெற்றவர்கள் எத்தனை பேர் என்று எண்ணி பார்த்தால் அதிலேயும் நிறைய தடுமாற்றங்கள் காணப்படுகின்றன.
அப்படியென்றால் யோகதவத்தை வெற்றி கொள்ளக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்தால், ஞானிகள் மகான்களுடைய விருப்பத்திற்கும் அவர்கள் அன்பிற்கும் பாத்திரமாகும்படியாக தன்னை உயர்த்தி கொண்டவர்கள் மாத்திரமே மேன்மை பெறுவார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஞானிகள் மகான்களுடைய நூல்களை வாசித்து பார்த்தும் அவர்கள் சொல்லியபடியாக வாழ்க்கையை சரியாக நடத்தி கொண்டும் நேர்வழி நடந்தால் இந்த யோகதவத்திலே வெற்றி காண முடியும் என்பதே திருமூலர் பெருமானுடைய இந்த பாடலின் திரண்ட கருத்தாகிறது. படர்சடை மாதவம் பற்றிய பக்தர்க்கு இடரடையா வண்ணம் ஈசன் அருளும். இடரடை செய்தவர் மெய்த்தவ நோக்கில் உடரடை செய்வது ஒரு மனத்தாமே. இடர் என்பது எது? மண்ணுலக வாழ்க்கையிலே எல்லோரும் ஆனந்தமயமாக வாழ்ந்திருப்பதில்லை. ஒருவர் மகிழ்ச்சியாளராகவும் மற்றவர் துயருற்றராகவும் இருக்கிறார். ஒருவர் சுகதேகியாகவும் மற்றவர் பிணியாளராகவும் இருக்கிறார். இவையெல்லாம் கர்ம வினைகள் காரணமாக நேர்கின்றன என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட கர்மவினை காரணமாக இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே பற்பல துன்பங்களை சந்தித்து வந்திருந்தாலும் கூட இடைவிடாத பக்தியை செலுத்தி எம்பெருமான் ஈசனுடைய திருமுன்னிலே தன்னை நிலைநிறுத்தியே தீர வேண்டும் என்கிற தணியாத தாகத்தோடு எத்தனை எந்த துன்பங்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கண்டித்து கடந்து எவர் ஒருவர் மனத்தின்மையோடு பயணிக்கிறாரோ அப்படிப்பட்டவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கு எம்பெருமான் ஈசனுடைய அருட்காட்சி கிடைக்கும். பக்தராக மாற வேண்டும், பக்தி பூண வேண்டும். எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலே இடையறாத அன்பு செலுத்த வேண்டும். சாதாரண தவத்தால் எம்பெருமானை அடைய முடியாது, மாதவம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் எம்பெருமான் ஈசனுடைய சடை முகத்தை காண முடியும். ஈசனின் சடையிலே இருந்து எழுபத்தி ஈராயிரம் ரோமங்கள் கீழே இறங்குகின்றன. அவையே மனித உடலிலே இருக்கும் எழுபத்தி ஈராயிரம் நாடிகள் என்றும் கொள்ளப்படும். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து எம்பெருமான் ஈசனை வழிபடக்கூடியவர்களுக்கு கர்ம வினைகள் என்பது பாதிக்காது. அப்படி ஒருவேளை கர்ம வினையிலே அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய மெய்த்தவத்தின் காரணமாக, எம்பெருமானை நோக்கியபடியாகவே பார்வையை நிறுத்தி வைத்திருந்ததின் காரணமாக அவர்களுடைய நோய்களை, பிணிகளை, கர்ம வினைகளை எம்பெருமான் ஈசன் வந்திருந்து தன்னுடைய சூலாயுதத்தால் கிழித்து அவற்றை அழித்து அருள்வார். எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். நம்முடைய மனத்தை தடுமாற விட்டு விடாமல் நேர்வழி நடத்த பழக்க வேண்டும். அப்பொழுது தோற்று போவதில்லை என்பதே கருத்து.
ஆற்றில் கிடந்த முதலை கண்டு அஞ்சிப் போய் ஈற்றுக்கரடிக்கு எதிர்ப்பட்டதன் ஒக்கும் நோற்று தவம் செய்யார் நூல் அறியாதவர் சோற்றுக்கு நின்று சுழல்கின்றவாறே. ஒருவன் காட்டு வழி பயணப்பட்டு செல்லுகிறான். காட்டை கடந்து எதிர் திசைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆற்றை கடக்க வேண்டும். அந்த ஆற்றை கடப்பதற்காக முயலும் போது ஆற்றிலே முதலை ஒன்று வாயை பிளந்தபடியாக காத்திருக்கிறது. ஆற்றிலே இறங்கினால் நிச்சயமாக முதலையின் வாயிலே கடிபட வேண்டியும் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று அஞ்சி அவன் பயந்து போய் திரும்பவும் காட்டுக்குள்ளே சென்று வேறு பாதை இருக்கிறதா என்று பார்க்க முயற்சிக்கிறான். ஆனால் அவன் செய்த கர்மவினை காரணமாக எதிரே கொடிய கரடி ஒன்று எதிர்பட்டு அவனை தாக்க தயாராக இருக்கிறது. என்ன செய்வது? ஆற்றுக்கு சென்றால் முதலையின் தொல்லை, காட்டுக்குள் வந்தால் கரடியின் தொல்லை, எப்படித்தான் நம்மை காப்பாற்றிக் கொள்வது என்ற நிலை அறியாதபடியாக வேதனையுற்றவனாக ஒருவன் மாறியிருக்கிறான். அதுபோல யோகதவ வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் செய்யக்கூடிய யோகதவத்தின் போது பற்பல விதமான இடையூறுகளை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உலகியல் ரீதியாகவும் சந்திக்கிறான். அப்படி வரக்கூடிய அந்த வேதனைகளை பார்த்து, ஐயோ இது துன்பமயமாக இருக்கிறது, இது அல்லாமல் வேறு ஏதாவது சுருக்கு வழி இருக்கிறதா என்று எதிர்பார்த்து வேறு திசை செல்லும் போது அங்கே மற்றுமொரு தொல்லை அவரை தேடி வந்து விடுகிறது. எந்த திசை சென்றாலும் இதை கடந்தே ஆக வேண்டும். இதை எளிமையாக ஒரு சிறிய விளக்கத்திலே புரியப்படுத்தலாம். ஒரு மாணவன் ஒரு பள்ளியிலே சென்று கல்வி கற்கிறான். அந்த பள்ளியிலே அவனுக்கு தேர்வுகள் வைக்கிறார்கள். ஐயோ இந்த பள்ளியிலே தேர்வுகள் வைக்கிறார்கள் என்று வேதனையுற்று அந்த பள்ளியிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு வேறு ஒரு பள்ளிக்கு சென்று சேருகிறான். அங்கேயும் தேர்வு வைக்கிறார்கள். அப்படியென்றால் தேர்வு இல்லாமல் இந்த பள்ளி படிப்பை முடிக்க முடியாதா என்ற ஆதங்கம் வந்த போது படிப்பே வேண்டாம் என்று விட்டுவிட்டு ஓடிவிடுகிறான். மன உறுதியோடு தான் சென்று சேர்ந்திருந்த கல்விச்சாலையிலே வைக்கும் தேர்வுகளிலே எல்லாம் எவன் ஒருவன் தன்னை முன்னிலைப்படுத்தி வெற்றி கொள்கிறானோ அவன் மாத்திரமே அடுத்த வகுப்பிற்கு செல்லுகிறான். அதுபோல இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே நம்முடைய முற்பிறவி கர்மவினைகள் காரணமாக பற்பல விதமான துன்பங்கள் வரத்தான் செய்யும். அந்த துன்பங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக சரியானபடி நாம் செய்யக்கூடிய யோகதவத்தின் வாயிலாக களைந்தெறிந்து கர்மவினைகளை நீக்கிக் கொண்டு எம்பெருமான் ஈசனுடைய அன்பிற்கு பாத்திரமாகி அப்படித்தான் நாம் மேன்மை பெற வேண்டுமே அல்லாது பயந்து ஓடினால் இங்கே எதையும் சாதிக்க முடியாது. குறுக்கு வழியிலே சுருக்கமான வழியிலே எதையாவது செய்து ஞானத்தை பெற்றுவிட முடியுமா என்றால் முடியாது. அப்படி பெற முயற்சி செய்தால் வாசியோக வியாபாரிகளிடம் சிக்கி கைப்பொருளை இழந்து நாம் துன்புறுவதைத் தவிர ஆகக்கூடியது வேற ஏதும் இல்லை.
இப்படிப்பட்ட பிறவியை பெற்றவர்கள் வெறும் சோற்றுக்காக வாழ்ந்திருக்கும் சாமானிய மனிதர்களைப் போலவே தங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடுவார்களே அல்லாது அவர்கள் மேன்மை பெறுவதில்லை என்று இத்திருப்பாடல் மூலமாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோகதவத்திலே வெற்றி காண வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நல்வினை தீவினை ஆகியவற்றையெல்லாம் நேருக்கு நேர் என்று எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற முயல வேண்டும். அப்படி முயலும் போது உங்களுக்கு கைலாக கொடுத்து காப்பாற்றுவதற்கு சித்தர் பெருமக்களுடைய ஆசிகள் நல்ல ஆயுதங்களாக மாறி உங்களுக்கு உதவி செய்யும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.